தேவாண்ணா அப்படியா அக்கா? <laughs> என்னது தேவாண்ணா அப்படியா அக்கானா புரியலையே. என்ன பார்த்து ஏன்டா ஃபாத்திமா என்ன பார்த்து சிரிக்கிற? 3 லைக் போட்டிருக்கீங்க. யார் அது? 4. 2 பேர் தான் கமெண்ட் போட்டுட்டு இருக்கீங்க. அப்ப மீதி 2 பேர் யாரு? ஹாய் அக்கா, வாங்க அஷ்மிமா. அப்போ இந்த டைம் 7. அக்கா இப்போ டைம் 7. ஆத்தா சாரி 8. சொன்னல ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்த டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருந்தாரா? ஸோ அதனால இப்பவே வந்து எனக்கு நெட்டு ஃபுல்லா காலி. கொஞ்ச நேரம் தான் லைவ். அதோட க்ளோஸ் பண்ணிக்கலாம். நான் போடுறேன்னு சொல்லிட்டேனே அப்படிங்கிறதுக்காண்டி இப்ப போட்டேன். சுத்தமா நெட் இல்ல. ஹாய் ஃபாத்திமா சிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அஷ்மிமா. தேவாண்ணா அப்படிதான் அக்கா. எப்படிதான்? ஹாய் தேவாப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க அஷ்மி. ஹாய் அஷ்மி. ஃபாத்திமா டைம் இப்போ 7. நீ ரொம்ப வாலு. இப்போ டைம் 7 இல்லை 8. யாரோ சொன்னாங்க ஈவினிங் ஜூரியா அண்ணாவோட லைவ் டுகெதர் போடவே இல்லை. கொஞ்சம் ஒர்க்கு. என்னாலே 5 o'clock போட முடியல. 5 o'clock அப்புறம் 7 o'clock மாத்தினேன். 7 o'clock போடல. அதனால தான் நான் போடல. நெட் இல்லைன்னா போல்டு வச்சுக்கோங்க. அட அடே வாங்க மூர்த்தி சகோ. அப்படியா தேவாண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம செல்லப்பிள்ளை. தேவாப்பா சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க நம்ம அஷ்மி. ஃபாத்திமா சிஸ் சாப்பிட்டாச்சா?
அஷ்மி சிஸ் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க நம்ம செல்லப்பிள்ளை. அக்கா நீங்க சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைம்மா, இனிமேல் தான் சாப்பிடணும். கொஞ்ச நேரம் லைவ் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு சாப்பிட போக வேண்டியதுதான். ஃபாத்திமா சிஸ் நான் இன்னும் சாப்பிடல, லேட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அஷ்மி. பேசி ரொம்ப நாள் ஆகுது அஷ்மி சிஸ். அடடா அட பாவமே. அக்கா சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஃபாத்திமா. இன்னும் சாப்பிடல ஃபாத்திமா, இனிமேல் தான் சாப்பிடணும். அக்கா சந்தனம் தேடி தேடி அலையிறாங்க. இன்னும் கடைக்கு போல, போனாதான் வாங்கிட்டு வரணும். ஓகே அஷ்மி சிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம ஃபாத்திமா. தேவாண்ணா சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவர் இல்லைன்னு நினைக்கிறேன் லைவ்லயே. செல்லப்பிள்ளை ஃபாத்திமா நான் இன்னும் சாப்பிடல, அங்கிருந்து பார்சல் அனுப்பி வை. தோ ஃபாத்திமா சிஸ் ரொம்ப நாள் ஆகல, ஜஸ்ட் 2 டேஸ் தான் ஆகுது. தேவா அப்பா என்கிட்ட பேச மாட்டீங்களா?